திரித்துவ கடவுளின் நாமத்தினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். எனக்கு அன்பானவர்களே, இந்த நேரத்தில் உங்களை காண்பதிலே மிக்க மகிழ்ச்சியோடு கூட கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கலக்கம் அதிகமாக இருந்து கொண்டு தான் இருக்கிறது. எதிர்கால வாழ்க்கையை குறித்ததான கலக்கம். என் வாழ்க்கை எங்க இப்படியே போய்விடுமோ, என் வாழ்க்கை மாறவே மாறாதா, என் வாழ்க்கை இப்படியே நின்று விடுமோ என்று சொல்லிட்டு எதிர்கால வாழ்வை குறித்த கலக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் அநேகருக்கு வேலையை குறித்ததான கலக்கமாக இருக்கும். நான் படித்து முடிச்சிட்டேன், என்னுடைய படிப்பின் காலங்கள் முடிந்து விட்டது, என்னுடைய படிப்பிற்கு ஏற்ற என்னுடைய திறமைக்கு ஏற்ற வேலை எனக்கு கிடைக்குமோ கிடைக்காதா, வேலை வாய்ப்புகள் மிக குறைவாகவே இருக்கிறது, நான் என்ன செய்ய போகிறேன் என்று சொல்லி வேலை நிமித்தமாக அதிகமான கலக்கங்கள் நமக்குள்ளாக இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, கலங்க வேண்டாம். ஏசாண்டவர் உங்களோடு இருக்கிறாரு, அவரை விசுவாசிங்க. உங்களுடைய கலக்கங்களை ஏசாண்டவர் மாற்றி போட வல்லவராக இருக்கிறாரு. வேதத்துல அன்னாள் என்கிற பெண்மணி எல்லாருக்குமே தெரியும். அந்த பெண்மணியுடைய வாழ்க்கையில குழந்தை இல்லாததுனால அந்த பெண்மணி பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் எந்தளவாய் இருக்கும் என்பதை நாம் எல்லாரும் தெரிந்திருக்கிறோம். ஆனால் அந்த பெண்மணி கடவுளை நம்பி வந்ததுனால கடவுள் என்ன செய்தார்? அவளுடைய கலக்கத்தை மாற்றி போட்டார். அவளுக்கு, அந்த பெண்மணிக்கு புதிய ஒரு வாழ்க்கையை கொடுத்தார். இந்த நேரத்துல நாம் கடவுளை விசுவாசிப்போம். அவர் நம்முடைய கலக்கங்களை மாற்ற வல்லவராக இருக்கிறாரு. அதுதான் வேதம் சொல்கிறது. யோவான் 14ஆம் அதிகாரம் 1வது வசனம் இப்படியாக சொல்கிறது: உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, கடவுளில் விசுவாசமா இருக்கிறீர்களே, என்னிலும் விசுவாசமா இருங்கள். அப்போ நம்முடைய இருதயம் கலங்கக்கூடாது. கடவுளத்துல நாம விசுவாசமா இருப்போம், ஏசாண்டவரத்துல நாம விசுவாசமா இருப்போம். அவர் நம்முடைய கலக்கங்களை மாற்றி அன்னாளுக்கு எப்படியாக ஒரு புதிய வாழ்க்கையை கொடுத்தாரோ அதே போல இந்த நேரத்துல கடவுள் நமக்கும் புதிய வாழ்வை கொடுப்பார் என்கிற நம்பிக்கையோடு கூட நாம் கடந்து செல்கிற பொழுது தூய ஆவியானவர் தாமே நம் அனைவரையும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக்கொள்வாராக. ஆமீன். அனைவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம்.
கலங்கின நேரத்திலே எங்களுடைய கலக்கத்தை மாற்றி புது வாழ்வு கொடுக்கிற பரலோக பிதாவே, இந்த நேரத்திற்காக இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம். எங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ கலக்கங்கள் உண்டு. எதிர்கால வாழ்க்கை குறித்து, வேலையை குறித்த, குடும்பத்தை குறித்த எவ்வளவோ கலக்கங்கள் இருக்கிறது. அந்த கலக்கத்தோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீர் தாமே எங்கள் எல்லாருடைய கலக்கங்களை மாற்றி போட்டு புதிய வாழ்வை, சுத்த இருதயத்தை நீர் எங்களுக்கு கொடுத்து இந்நேரம் முதற்கொண்டு எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இறைமகன் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பரம பிதாவே, ஆமேன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.